Hi friends, welcome to AkshuTharika channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ரீசெண்டாக வந்து ஒரு வீடியோ பார்த்தேன் யூடியூப்பில். அந்த ஒருத்தர் வந்து செஸ்ஸில் வின் பண்ணியிருக்காரு. 18 இயர்ஸில் அவர் வந்து வின் பண்ணியிருக்காரு. வேர்ல்ட் லெவலில் கோல்டு மெடல் வாங்கியிருக்காருன்னு நினைக்கிறேன். அவர் வந்து அவர் காம்படிஷனை முடித்து அவர் வின் ஆனதுக்கப்புறம் செஞ்ச ஒரு சில செயல்கள் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தாங்க. அந்த வீடியோவில் வந்து எல்லாரும் எப்படி பார்த்தாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் நான் எப்படி பார்த்தேன் அப்படின்னா, அவர் அந்த கேம் முடிச்சு சக்ஸஸ் ஆயிட்டாரு. அவரோட சந்தோஷம் வந்து அழுகையாக வெளிப்படுது. அந்த இடத்துல அவரோட சந்தோஷம் அழுகையாக வெளிப்படுது. அந்த மாதிரியான ஒரு உச்சக்கட்ட எமோஷன்ல இருக்கும்போது கூட அவர் வந்து அவரோட செஸ் போர்டில் இருக்க காயின்ஸ் எல்லாம் கரெக்டாக எடுத்து அந்த இடத்துல அடுக்கி வச்சுட்டு அவர் எந்திரிச்சு அவரோட சேரை எந்த இடத்துல இருந்துச்சோ மறுபடியும் அந்த இடத்துல பிளேஸ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் அவர் அந்த இடத்த விட்டு எந்திரிச்சு போறாரு. இதுல நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எப்பேற்பட்ட உயரத்துல வேணா இருக்கலாம், எப்பேற்பட்ட பொசிஷன்ல எதுல வேணா இருக்கலாம். ஆனால் நம்ம நமக்கே வகுத்துக்கக்கூடிய சில சுய ஒழுக்கம் அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் இருக்கு. அதை வந்து கடைப்பிடிச்சோம் அப்படின்னா இன்னைக்கு வந்து அது சாதாரண சின்ன விஷயமா, இதுல என்னமா இருக்கு, இது என்ன பெரிய விஷயம், எஸ் நம்ம வந்து இது என்ன பெரிய விஷயம் அப்படின்னு நினைக்கிறோம் பாத்தீங்களா ஒரு விஷயம். அந்த விஷயம் ஒரு நாள் நம்மள வந்து ரொம்ப உயரத்துல கொண்டு போய் வைக்கும். அதை நீங்க ரெகுலரா பண்ணிட்டே இருங்க, அதனுடைய அவுட்புட் கட்டாயம் ஒரு நாள் உங்களுக்கு கிடைக்கும்.